பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஆன்மீக அருளும் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்மீக பூமி தாங்க திருவண்ணாமலை. திருவண்ணாமலையுடைய பெருமைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அதில் எண்ணில் அடங்காதுன்னு சொல்லலாம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு அடங்கி இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி, அண்ணாமலையில் இருக்கக்கூடிய மகிமையை பற்றியும் நம்மளால் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க திருத்தலங்களை கிரிவலம் வந்து வழிபட்டோம்னா கிடைக்காத நன்மைகள் அனைத்துமே நமக்கு கிடைக்குங்க. அதே போல் இது வரைக்கும் செஞ்ச அனைத்து பாவங்களும் விலகிவிடும். திருவண்ணாமலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து வந்து பக்தி செலுத்தக்கூடிய இறந்தாங்க பௌர்ணமி கிரிவல வழிபாடு. நம்ம வாழும் போதும் சரி, வாழ்க்கை பிறகும் சரி, நம்ம இந்த கிரிவல வழிபாடு செய்வதன் மூலமாக அளவில்லாத நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதே போல் நினைத்தாலே முத்தி தரக்கூடிய தலமாகவும் இந்த திருவண்ணாமலை தலம் விளங்குது. நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருத்தலம் என்பதால் இதனுடைய மகிமைகள் பார்த்தீங்கன்னா அளவிட முடியாதுன்னு சொல்லலாம். அதே போல் திருவண்ணாமலையில் இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரத்தை கோவில் நிர்வாகமானது வெளியிட்டிருக்குது. அது எந்த நேரத்தில் நம்ம கிரிவலம் செல்ல வேண்டும், கிரிவலத்தை எப்போது தொடங்க வேணும், எப்போது முடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் அண்ணாமலையாருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கு சிவனே மலையாக வீட்டிலிருந்து அருள் செய்வதால் சிவபெருமானா வலம் வந்து வழிபட்டு நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லலாம். நான் இம்மா இப்படி கிரிவல வழிபாடு செய்வதனால நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும். மனிதர்களுக்கு மட்டுமில்ல, தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து சிவபெருமான வழிபட்டதாக ஐதீகமே இருக்குது. இதனால தான் கிரிவலம் சென்றால் சித்தர்களுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இரவும் பகலுமாக கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் போவதற்கான நாள், கிழமை, நேரம், நட்சத்திரம், திதி ஆகியவற்றை பொறுத்து தாங்க அதனுடைய பலனும் மாறுபடுதுனாலும் திருவண்ணாமலையில பக்தர்கள் எல்லா நேரத்திலையுமே கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதிகமாக பக்தர்கள் கிரிவலம் செல்வது பௌர்ணமி நாளில் தாங்க. சந்திரன் பௌர்ணமிக்கு உரிய பௌர்ணமி முழு நிலவு நாளில் கிரிவலம் போனோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி திதி சிவபக்தர்களால் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. பௌர்ணமின்னு சொன்னாலே நம்முடைய எல்லாருடைய நினைவுக்கு வரக்கூடியது திருவண்ணாமலை தாங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலமாகவும் திருவண்ணாமலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை மலம் வந்து வழிபடும் முறையாக கிரிவலம் மிக முக்கியமான வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்படுது.
சிவபெருமான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஜோதி வடிவமாக அடி முடி காண முடியாத அண்ணாமலையாராக காட்சி அளித்த ஸ்தலமாகவும் திருவண்ணாமலை ஸ்தலம் சொல்லப்படுது. இங்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானே மலையின் வடிவமாக அமர்ந்திருப்பதாகவும் பக்தர்களால் நம்பப்படுது. இங்கு வந்து மலையை வழிபட்டோம்னா சிவபெருமானை வழிபட்டதற்கு சமமாகவும் சொல்லலாம். நம்ம திருவண்ணாமலைக்கு போய் கிரிவல வழிபாடு செய்வதால் ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, அறிவியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் சம்பந்தமானதாக இருந்தாலும் சரி, பல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்க. பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்ட திருவண்ணாமலை கிரிவல பாதையில் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே போல் ஒரு முறை இந்த மலையை வலம் வந்து வழிபட்டோம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடவுளையும் வழிபட்ட பலன்கள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கு சித்தர்கள் பலர் இன்றளவுமே வாழ்ந்துட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. சித்தர்களோட ஆசை நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முத்தி பெரு கிடைக்குங்க. அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா மூலிகை காற்று மே நம்ம மேலே படுவதால் பல விதமான நோய்கள் அனைத்துமே குணமாகி விடுவதாகவும் சொல்லப்படுது. நம்ம திருவண்ணாமலையில் எல்லா நாளுமே கிரிவலம் போகலாங்க. இருந்தாலும் பௌர்ணமி நாளில் நம்ம கிரிவலம் போய் அண்ணாமலையாரை வழிபடுவது இன்னுமே உயர்வான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய முழு ஆற்றலும் பூமியின் மீது படக்கூடிய நாளாகவும் இந்த பௌர்ணமி நாள் இருக்குது. நம்ம இந்த நாளில் சந்திரனை தலையில சூடி மௌலீஸ்வரராக காட்சி தரக்கூடிய சிவபெருமானையும் கைலாய மலைக்கு இணையான அண்ணாமலையும் வந்து வழிபட்டோம்னா சிவபெருமானுடைய அருளும் சந்திரனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் நம்முடைய ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய கோளாறுகள் அனைத்துமே நீங்கிவிடும். புத்தி தெளிவடையும், மனக்குழப்பமானது நீங்கிவிடும், தெளிவு பிறக்குங்க. பௌர்ணமி நாளில் நிலவோட ஒளிக்கதிர்கள் அதிகமாகவே நிறைந்திருக்குங்க. திருவண்ணாமலையில் இன்றளவுமே ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. மூலிகைகள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை மீது பட்டு தெரிக்கும். அந்த சமயத்தில் நம்ம மலையை சுற்றி கிரிவலம் வரும்போது நம்ம மீதுமே அந்த தெய்வீக ஒளிக்கதிர்களானது படும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் மனதிலையும் பல விதமான மாற்றங்கள் ஏற்படும். இது அளவில்லாத நன்மைகளை அள்ளி கொடுக்கணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடும். சிவபெருமானுடைய அருளால் முத்தி நிலையானது கிடைக்கணும்னு சொல்லப்படுது. இதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் எந்த நேரத்தில் தொடக்க வேணும், எந்த நேரத்தில் நம்ம முடிக்க வேணும் என்ற விவரத்தை கோவில் நிர்வாகமானது வெளியிட்டுட்டு வருது. அந்த வகையில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரம் மற்றும் தேதியை கோவில் நிர்வாகம் வெளியிட்டிருக்குது. இந்த வருஷம் ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் பகல் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ஆறு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆடி வெள்ளி மற்றும் திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது இன்னுமே கூடுதலான சிறப்புக்குரியதாகவும் சொல்லலாம். ஆகஸ்ட் மாதத்தில் கிரிவலம் செல்லக்கூடியவங்க ஆகஸ்ட் எட்டாம் தேதி பகல் ரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ஒன்று இருபத்தி நாலு மணிக்குள்ள உங்களுடைய கிரிவலத்தை நீங்கள் முடிச்சுக்க வேணும். கோவில் நிர்வாகத்தால் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பக்தர்கள் பௌர்ணமி கிரிவல வழிபாட்டுன்னு செஞ்சு முடிச்சுக்கலாம். திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தோம்னா செல்வ நலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட பேரு கிடைக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது விரைவில் கிடைக்கும். அதுலேயும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் மகாலட்சுமிக்கு அம்பிகைக்கும் உரிய வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமி கிரிவலம் வருவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். பௌர்ணமி கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுடைய வசதிக்காக திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம் பல்வேறு வசதிகளை செஞ்சுட்டு வருதுங்க. ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு ஊர்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதற்காக பஸ் வசதிகளும் சிறப்பு பேருந்துகளும் ரயில்களும் இயக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு இணைந்து வருவது இன்னுமே சிறப்பானதாக சொல்லலாம். பொதுவாக ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை நாள் அம்பிகையை வழிபடுவதே இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் வரலட்சுமி நோன்பு அன்று கிரிவலம் வந்து உண்ணாமுலை அம்மனை வழிபடுவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். அண்ணாமலையார் கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குதுங்க. அவை என்ன பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், பே கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் போன்றவையாகும். இதில் கிழக்க இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கோபுரமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்ததான் மிகப்பெரிய கோபுரமாகவும் இந்த கோபுரம் தாங்க இருக்குது. இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு அடி உயரமாகும். மேலுமே தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். சிவாலயத்தில் முந்நூற்றி ஆறு மண்டபங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இதில் ஆயிரங்கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், பதினாறு கால் மண்டபம், புறவி மண்டபம், ஏழாம் திருநாள் மண்டபம் போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகும். சிவபெருமான் இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கம் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் அம்மன் உண்ணாமுலை அம்மனாக இருக்கிறாங்க. முருகன், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் போன்ற சன்னதிகளும் இங்கு காணப்படுதுங்க. அதே போல் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு தீர்த்தங்கள் இருக்குது. அவை சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் போன்றவையாகும். இந்த கோவிலில் ஆறு கால பூஜைகள் தினமுமே செய்யப்படுது. பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கிரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுவது வழக்கமாக இருந்துட்டு வருது. பஞ்ச பருவ பூஜைகள் என்று சொல்லக்கூடியவை அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி நாட்களில் செய்யப்படக்கூடிய பூஜைகளாகும். அதே போல் அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் நான்கு பிரமோற்சவங்கள் நடைபெறுதுன்னு சொல்லலாம். ஆனி மாத பிரமோற்சவம் என்பது தட்சிணாயனா பிரமோற்சவம்னு அழைக்கப்படுது. இந்த பிரமோற்சவமானது கொடியேற்றத்துடன் தொடங்கி இந்த விழா அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பராசக்தி அம்மன், விநாயகர், சந்திரசேகரர் சாமிக்கு பூஜைகளானது நடைபெறும். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய கிரிவல நாளில் நம்ம எந்த நேரத்தில் வழிபாட்டை தொடங்க வேணும், எந்த நேரத்தில் முடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கிரிவலம் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.